அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அருமையான சீதேவிகளே, நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறது வந்து உலுஹியாவுடைய முழுமையான சட்டத்திட்டங்களை. இந்த உழ்ஹியா வந்து யாருக்கு கடமை, அடுத்தது வந்து எப்பலேருந்து இந்த முடியோ நகங்களையோ நாங்கள் வெட்டக்கூடாது, இதுக்கு முன்னுக்கால நாங்கள் வெட்டியிருந்தா அது குற்றமாக மாறிவிடுமா என்ற விஷயத்தையும், இந்த உலுஹியாவை எப்பெப்போ கொடுக்கறதுக்கு ஏலும், அடுத்தது வந்து இந்த உலுஹியாவை எந்த நேரத்தில் நாங்கள் கொடுக்கணும் என்ற விஷயத்தையும், அடுத்து வந்து இந்த உலுஹியாவுடைய மிருகங்கள் என்ன, குர்பானுடைய மிருகங்கள், இந்த மிருகங்கள் வந்து எத்தனை வருஷம் பூர்த்தியாக இருக்கக்கூடியதை கொடுக்கறதுக்கு முடியும் என்ற விஷயங்களையும், இந்த குர்பானுடைய மிருகங்களை எத்தனை பேர் சேர்ந்து கொடுக்கலாம் என்ற விஷயத்தையும், அடுத்து வந்து இந்த குர்பானுடைய மிருகங்கள் ஈடேற்றம் பெற்றதாக இருக்கணும், எந்த குறையும் விட்டும், எப்படியாப்பட்ட குறைகள் இருந்தால் ஏற்றுக்கொள்ளப்படாது, கொடுக்கறதுக்கு முடியவோ என்ற விஷயங்களையும், அடுத்து வந்து குர்பான் அறுக்கப்பட்ட இறைச்சி வந்து யார் யாருக்கெல்லாம் கொடுக்கலாம், யாருக்கு யாருக்கெல்லாம் கொடுக்கணும் என்ற விஷயத்தையும் இந்த வீடியோவில் முழுமையாக பார்ப்போம். ஆரம்பமாக யார் மீது இந்த குர்பான் கடமை என்றா, ஜகாத் கடமையாகிற எல்லார் மீதும் இந்த குர்பான் கடமை. சரி, வசதியற்றவர்கள் இந்த குர்பானை உல்ஹையாவை கொடுக்கறது கேளுமா? அவங்களுக்கு முடியும். அவங்க அவங்க ஆசைப்பட்டு இந்த அளவுக்கு வசதி இல்லாவிட்டாலும் நான் குர்பான் கொடுக்கிறேன் என்று ஆர்வப்பட்டு தனது பொருளாதாரத்திலிருந்து முயற்சி எடுத்து அவங்க மேற்கொண்டால் அல்லாஹு தாலா அவங்களுக்கு சிறப்பான நன்மைகளை கொடுக்க காத்திருக்கிறான். கடமை இல்லை என்றாலும் குர்பானை கொடுக்கக்கூடியவர்கள் மீது. அடுத்தது வந்து உலுஹையாவை கொடுக்கக்கூடியவங்க துல்ஹஜ் மாதம் ஆரம்ப பிறை பார்த்ததிலிருந்து உலுஹையாவை கொடுக்கும் வரைக்கும் அவங்க முடிகளையோ நகங்களையோ வெட்டக்கூடாது, வெட்டவானம். அடுத்தது வந்து ஒருவர் திடீரென்று 10 நாள் உள்ளுக்கு நியத்து வைக்கிறாரு, மாடு தேடினாரு, மாடு கிடைக்கல, திடீர்னு மாடு கிடைச்சிட்டு, இப்படி அவங்க திடீரென்று இந்த உலுஹியாவுக்கு நியத்து வச்சண்டா அவங்க நியத்து வைத்த நாளிலிருந்து உழ்ஹியா கொடுக்கும் வரைக்கும் முடிகளையோ நகங்களையோ வெட்டக்கூடாது. அல்லது அவங்க அதுக்கு முன்னுக்கால வெட்டி இருந்தண்டா எந்த ஒரு குற்றமும் கிடையாது, அவர்கள் மீது எந்த ஒரு குற்றமும் இல்லை. அடுத்தது இந்த உலுஹியாவை பெருநாளுடைய நாள் அன்று கொடுக்கலாம், அல்லது பெருநாளை அடுத்து வரக்கூடிய 3 நாட்கள் ஐயாமுல் தஷ்ரீக் என்று சொல்லுவாங்க, 11, 12, 13, இந்த நாட்களிலேயும் உலுஹியாவை கொடுக்க இயலும். எப்போ உலுஹியாவுடைய நேரம் ஆரம்பமாகுதுண்டா, உலுஹியா அது பெருநாளுடைய தொழுகை முடிந்ததிலிருந்து தான் இந்த உலுஹியாவை அறுக்கிறதுக்கு ஏலும். இந்த உலுஹியா வந்து பெருநாள் தொழுறதுக்கு முன்னுக்கால ஒருத்தர் அறுத்துட்டாரு. இப்படி அறுத்துட்டண்டா அதுக்கு வந்து உலுஹியா என்ற பெயரே சொல்லப்பட மாட்டாது. அந்த உலுஹியாவுடைய கூலியோ நன்மையோ கொடுக்கவும் பட மாட்டாது. அதுக்கு எந்த ஒரு கூலியும் இல்லை, வேஸ்டா பேத்திடும். அப்போ உலுஹியாவை எப்போ கொடுக்கணுமெண்டா பெருநாள் தொழுகை முடிந்ததுக்கு அப்புறம் இருந்து. சரி, எந்த பிராணிய குர்பான் கொடுக்கணும்? ஒட்டகம், மாடு, ஆடு, செம்பரி ஆடு, இதனாலேயும் குர்பான் கொடுக்கறதுக்கு இயலும். இதை தவிர வேறு எதையும் குர்பான் கொடுக்கறதுக்கு இயலாம். இப்போ ஒட்டகம், இப்போ ஒருத்தர் ஒட்டகம் குர்பான் கொடுக்குறண்டா இந்த ஒட்டகம் வந்து 5 வருஷம் பூர்த்தியாக இருக்கணும். 5 வருஷம் பூர்த்தியாக இருக்கக்கூடிய ஒட்டகத்தை தான் அவங்க உலுஹியா கொடுக்கறதுக்கு இயலும். ரெண்டாவது மாடு, மாடுல எத்தனை வருஷம் பூர்த்தியாக இருக்கணுமெண்டா 2 வருஷம் பூர்த்தியாக இருக்கணும். 2 வருஷம் பூர்த்தி, 2 வருஷம் முடிஞ்சு 3வது வருஷம் ஆரம்பமாக இருக்கணும். அடுத்தது வந்து ஆடு கொடுக்கக்கூடியவங்க 2 வருஷம் பூர்த்தியாக இருக்கக்கூடிய ஆடை கொடுக்கறதுக்கு இயலும். அல்லது செம்பரி ஆடு கொடுக்கக்கூடியவங்க 1 வருஷம் பூர்த்தியாக இருந்தால் போதும், அந்த செம்பரி ஆட்டை கொடுக்கறதுக்கு இயலும். அடுத்தது வந்து எத்தனை பேர் சேர்ந்து கொடுக்கறதுக்கு இயலுமெண்டா மாடு கொடுக்கக்கூடியவங்க வசதி இருந்தாண்டா தனியாக கொடுக்கறதுக்கு இயலும். ஒட்டகம் கொடுக்கறதுக்கு தனியாக வசதி இருந்தால் கொடுக்கறதுக்கு இயலும். அப்படி கஷ்டம் அப்படி என்றா சேர்ந்து 7 பேர் சேர்ந்து ஒரு மாட்டை கொடுக்கறதுக்கு இயலும். 7 பேர் சேர்ந்து ஒரு ஒட்டகத்தை கொடுக்கறதுக்கு இயலும். ஆடு வந்து ஒரு ஆள் தான் கொடுக்கறதுக்கு முடியும். அடுத்தது வந்து உலுஹியாவுடைய பிராணி வந்து எந்த ஒரு குறையும் இல்லாம சலாமத்து பெற்றிருக்கணும், ஈடேற்றம் பெற்றிருக்கணும், இறைச்சிலேயோ எந்த ஒரு குறையும் ஏற்படக்கூடாது. அடுத்து வந்து நொண்டி ஆடோ நொண்டி மாடோ இப்படியாப்பட்ட நொண்டி இருக்கக்கூடிய மிருகத்தை எங்களுக்கு கொடுக்கறதுக்கு இயலா. அடுத்து வந்து கண் குருடா இருக்குது, கொடுக்கறதுக்கு இயலா. நோயாளியா இருக்குது, மெலிந்த ஆடாக இருக்குது, பைத்தியம் பிடித்ததாக இருக்குது, அல்லது சொறி பிடித்த ஆடோ மாடோ ஒட்டகமோ இப்படி இருக்குது. அடுத்து வந்து உறுப்புக்கள் ஏதாவது துண்டிக்கப்பட்டிருந்தாலும் அவங்களுக்கு அந்த மிருகத்தை கொடுக்கறதுக்கு இயலா. இவைகளை விட்டும் சலாமத்து ஈடேற்றமாக இருக்கக்கூடிய ஒரு ஆடோ மாடோ இதைத்தான் எங்களுக்கு கொடுக்கறதுக்கு முடியும்.
சரி, யாரு இந்த மிருகத்தை அறுப்பது சிறப்பண்டா, யாரு இந்த உலுஹியாவை கொடுக்கறதுக்கு நியத்து வச்சாங்களோ, யார் இந்த உலுஹியாவை கொடுக்குறாங்களோ அவங்க இந்த மிருகத்தை அறுப்பது வந்து மிகவும் சிறப்புக்குரியது. இல்லை அவங்களுக்கு தெரியா அப்படின்டா அவங்க அந்த அறுக்கப்படக்கூடிய இடத்துக்கு அவங்க போகணும். அந்த இடத்துக்கு பேத்து அவங்க அந்த அறுக்கும் நேரத்தில் அவங்க நியத்து வைத்து கொள்வது கட்டாயம். சரி, அடுத்தது வந்து இந்த அறுக்கப்பட்ட இறைச்சி வந்து மூன்று பங்காக பிரிச்சு கொள்ளணும். ஒரு பங்கு வந்து தனக்கும் தன்னுடைய வசதிக்கு இருக்கக்கூடியவங்களுக்கும் ஒரு பங்கு பேத்திடும். அடுத்தது ரெண்டாவது பங்கு வந்து ஹதியா செய்யணும். உறவினர்களுக்கோ அண்டை வீட்டார்களுக்கோ நண்பர்களுக்கோ இப்படியாப்பட்டவங்களுக்கு அவங்க ஹதியா செய்யணும். மூணாவது வந்து சதகா, தான தர்மம் செஞ்சிடணும், தானம் செஞ்சிடணும். ஏழைகளுக்கு தேவையுள்ளவங்க, கஷ்டவாளிகள் இருப்பாங்க, இப்படியாப்பட்டவங்களுக்கு அவங்க வந்து அந்த இறைச்சியை வந்து சதகா செஞ்சிடணும். சரி, ஒரு கேள்வி கேட்கலாம், இந்த குர்பான் இறைச்சி விற்கிறது கேளுமா? ஒரு நாளும் குர்பானுடைய இறைச்சியோ அதனுடைய தோலையோ யாருக்கும் விற்கிறதுக்கு ஏலா. அடுத்தது வந்து நேர்ச்சை வைக்கப்பட்ட உதுஹியா இறைச்சி வந்து தனக்கோ தன்னுடைய வசதிக்கு உள்ள இருக்கக்கூடியவங்களோ அந்த இறைச்சியை சாப்பிட்றதுக்கு ஏலா. நேர்ச்சை வைக்கப்பட்ட உழ்ஹியா இறைச்சி, அந்த நேர்ச்சை வைக்கப்படாத உழ்ஹியா இறைச்சி தானும் தன்னுடைய வசதி உள்ளவங்களும் சாப்பிட்றதுக்கு முடியும். அருமையான சீதேவிகளே, தாயம் இந்த விஷயத்தை பார்த்து கொண்டு இருக்கக்கூடியவங்க நீங்களும் பார்த்து பயன் பெறுறதோட இப்படி உங்களோட குடும்பத்தில் உதுஹியாவுடைய விஷயங்களை கொடுக்கக்கூடியவங்களா இருக்கலாம், அல்லது தெரியாதவங்களா இருக்கலாம். இந்த விஷயங்கள் அவங்களுக்கும் பகிர்ந்துக்கோங்க, அவங்களுக்கும் சொல்லி கொடுங்க இந்த மாதிரி விஷயங்களை. அதே போல் இது மாதிரி நல்ல நல்ல விஷயங்களை நாங்கள் நிறைய துஆக்களையும் மார்க்க சட்டங்களையும் கனவு விளக்கங்களையும் சொல்லி கொண்டு வரோம். கட்டாயம் எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணாதாக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய நல்ல நல்ல விஷயங்கள் உங்களுக்கு உடனுக்குடனே அறிந்து கொள்றதுக்கு முடியும். இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.